Saregamapa சீசன் ஃபைவ்ல Iniya செலக்ட் ஆகலையே அப்படின்னா Devayani க்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும், அதெல்லாம் பத்தி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. Saregamapa சீசன் ஃபைவ்ல டிக்கெட் டு ஃபினாலேக்காக டாப் ஃபைவ் மெம்பர்களை செலக்ட் பண்றதுல சபேஷன், சுஷாந்திகா, இனியாவுக்கு பதிலா இப்போ பார்த்தீங்கன்னா சிவானில இருந்து ஸ்ரீஹரின்னு நிறைய பேர் அஞ்சு பேரை செலக்ட் பண்ணிட்டாங்க. இதுல பெரிய பஞ்சாயத்து என்ன அப்படின்னா, அந்த செலக்ட் பண்ண யார்லையுமே வந்துட்டு Iniya வரல அப்படின்றது தான். இதை பத்தி ரசிகர்கள் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இன்னைக்கான பாட்டு அந்த பொண்ணு உண்மையிலேயே நல்லா பாடுச்சு, எப்பவுமே நிப்போ கிட்டுன்னு அடிப்போம், ஆனா இந்த வாட்டி அவன் நல்லா பாடியும் வாய்ப்பு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் சொல்றாங்க. யாருப்பா நீங்க திடீர்னு இதையும் சொல்றீங்க அதையும் சொல்றீங்க, உங்களுக்கு மத்தியில ஒரு மனுஷன் வாழ்றதுக்குள்ளாட்டி எப்பான்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ரசிகர்கள் அதிகமா வருத்தப்பட்டதை பார்த்துட்டு Devayani அவர்கள் தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Iniya இப்ப வளர்ந்து வர பொண்ணு, அவளுக்கு இது ஒரு வாய்ப்பு, இதுக்காக அவ துவண்டு போக மாட்டா, கண்டிப்பா அடுத்தடுத்து முயற்சிகள் பண்ணுவா, அவளுடைய முயற்சி சிறப்பா இருக்கும், சினிமால அவளுக்குன்னு பாடல்கள் இருக்கு, கண்டிப்பா ஒரு வளம் வருவா, திறமை இருக்கு, அதையும் தாண்டி தன்னடக்கம் இருக்கு, நல்ல குணம் இருக்கு, இத்தனையும் செஞ்சு இனியாவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அந்த வாய்ப்பை அவ பயன்படுத்திக்கிறதுக்கு வாழ்க்கை இருக்கு. அதே மாதிரி டாப் ஃபைவ்ல செலக்ட் ஆன குழந்தைகள் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், எலிமினேட் ஆனவங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா அப்படியே தவற விட்டுறாம அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகருங்க அப்படின்ற மாதிரி Devayani ரொம்ப அன்பா பேசியிருப்பாங்க. அவங்க பேசுனது கேட்க நல்லா தான் இருக்கு. ஒரு தாயா என்னதான் வருத்தம் இருந்தாலுமே தன்னுடைய பிள்ளை மாதிரி தானே ஜெயிச்ச பிள்ளைங்க வீட்லயும் இருப்பாங்க. ஸோ சந்தோஷமா இருக்கட்டும், என்னோட பொண்ணு இப்போ தோத்து போயிட்டா அடுத்தடுத்து அவளுக்கு வாய்ப்பு வரும், வாய்ப்பை பயன்படுத்திக்குவா. ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் தன்னைத்தானே இம்ப்ரூவைஸ் பண்ணி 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 தான் அவ கொண்டு வந்துகிட்டே இருக்கா. ஸோ அந்த இம்ப்ரூவைஸ் பண்ண அந்த தருணம் இருக்கு இல்லையா, அதுதான் முக்கியமானதா இருந்துட்டே இருக்கு. Iniya அவர்களுடைய பயணம் அப்படின்றது சாதாரணமா ஒரே இடத்துல நின்ற போறதில்ல, அடுத்தடுத்து நகர்ந்துகிட்டே இருக்கு. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.